நேர்மையின் சிகரம் திரு கக்கன் தாத்தா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. கக்கன் அவர்களை பற்றி நான் புத்தகத்தில் படிக்கவில்லை. ஏனென்றால் எனது பள்ளி பாட புத்தகத்தில் கக்கன் அவர்களை பற்றிய பாடம் இல்லை. எப்பேற்பட்ட தலைவன் ஏன் பள்ளி புத்தகத்தில் பாடமில்லை? இவரை போன்ற தலைமுறை அல்லவா நாளை நமக்கு தேவை. ஆனால் நான் தற்சமயம் திரு விஜயகாந்த் அவர்கள் நடித்த ஏழை ஜாதி என்ற படம் பார்த்தேன். அதில் கக்கன் அவர்களை பற்றி விஜயகாந்த் வசனத்தில் பேசுவார். அந்த வசனத்தை கேட்டவுடன் தான் இவரை பற்றிய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று புரட்டினேன். மிக மிக நாம் பல தமிழகத்தின் சேர சோழ பாண்டியர் என்று எவ்வளவோ பேசுகிறோம். ஆனால் நம் கண்ணு முன்னே வாழ்ந்து மறைந்த இந்த தியாகியை பற்றி அல்லவா பேச வேண்டும். இவரை போல நல்ல மனிதர்கள் அல்லவா அந்த அரசியலுக்கு தேவை. அப்படி என்று வரும் கால தலைமுறைக்கு நிச்சயம் இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றுதான் இன்று அவரது வரலாறை நாம் பேசப்போகிறோம். மகாத்மா காந்தியின் சீடர், சுதந்திர போராட்ட தியாகி, காமராஜரின் நம்பிக்கையை பெற்றவர், தமிழகத்தின் முன்னாள் அமைச்சர் தாத்தா திரு கக்கன் மதுரை மேலூரைச் சேர்ந்தவர். கக்கன் குப்பிக்கு மகனாக பிறந்தார். கக்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஜூன் பதினெட்டு அன்று விவசாயத்தை நிலை விவசாய நிலத்தை அடகு வச்சு இந்த கக்கனை படிக்க வச்சாரு அவங்க அப்பா கக்கன். அப்பா பேரும் கக்கன் தான், மகன் பேரும் கக்கன் தான். சுதந்திர போராட்டம் கொழுந்து விட்டு எரிஞ்ச காலம். பள்ளி நேரம் தவிர காந்தி இயக்கத்தோட இணைஞ்சு போராட துவங்கியிருக்கிறாரு நம்ம கக்கன் தாத்தா. மதுரை வைத்தியநாத ஐயரோட நல்ல பழக்கம், அவரோட அன்பை பெற்றவர், தீண்டாமைக்கு எதிராக போராடினவர். திரு வைத்தியநாத ஐயர் அவர்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள பட்டியல் இனத்தவரை அழைச்சிட்டு போக போகிறாரு. அப்போ முத்துராமலிங்க தேவர் கூட அஞ்சு பேரை கூட்டு போனதில் இந்த கக்கனும் அந்த இதில் அஞ்சில் ஒருத்தர். அந்த அளவுக்கு வைத்தியநாத ஐயரோட சேர்ந்து பழகி காங்கிரஸ் கட்சியில் தன்னோட பணியை செஞ்சுக்கிட்டு வராரு. திரு கக்கன் தாத்தாவோட கல்யாணம் ஜீவா அப்படிங்கிற ஜீவானந்தம், நம்ம இன்னைக்கு பேசுகிறோம் இல்லையா, அந்த தியாகியோட தலைமையில தான் நடந்திருக்கு. கக்கன் தாத்தாவோட மனைவி பேர் சொர்ணம் பார்வதி. இவங்க எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் எட்டுங்கிறது பெரிய விஷயம், ஏன்னா பெண் படித்தது, ஆகையால் சொல்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தான் இவங்க திருமணம் செஞ்சுருக்காங்க. தமிழகத்தில் காந்தி தாத்தா சுற்றுப்பயணம் வந்தபோது காந்தி தாத்தா கூடயே தமிழகம் முழுக்க உதவியாக போய் கூடயே சுற்றி வந்திருக்கிறாரு நம்ம கக்கன் தாத்தா. அதை தன்னோட பாக்கியமாக பெருமையாக நினச்சிருக்காரு. அங்கே இருந்து தான் இவர் மனசில் நேர்மை, தன்னோட பணியை தானே செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் உள்ளே வந்திருக்கு. ஏன்னா இதெல்லாம் காந்திய சிந்தனைகள். காமராஜர் தாத்தாவும் இதே தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. காந்தியுடன் பழகிய காரணத்தால் சுதந்திர போராட்டம் மற்றும் காங்கிரஸ் மீது பற்று மேலும் அதிகமாக இருக்குது தாத்தா கக்கனுக்கு. அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் மேலூர் வட்டார காங்கிரஸ் செயலாளராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க தாத்தா கக்கனை. இதுதான் இவர் முதன் முதல்ல வகித்த ஒரு அரசியலில் உள்ள கட்சியில் உள்ள ஒரு பதவி. அதே மாதிரி காந்தி தாத்தா அறிவித்த எல்லா போராட்டத்துலேயும் ஒன்று விடாமல் கலந்துக்கிட்டு தொடர்ந்து சிறைக்கு போகிறதான் இவரோட வேலை. அப்படி சிறைக்கு போய் மேலே வரைக்கும் இவரோட பேர் ரொம்ப பிரபல்யமாக இருந்திருக்கு காங்கிரஸ் கட்சியில். அதன் காரணமாக மதுரை மாவட்ட பொருளாளராக இருக்கார். அன்றைய பிரிட்டிஷாருக்கு கக்கன் சிம்ம சொப்பனமாக விளங்கியிருக்கார் மதுரையில். கக்கனை கைது செஞ்சால் மதுரையில் நடக்கிற போராட்டத்தை ஒடுக்கிறலான்னு அவங்கள யோசிக்கிற அளவுக்கு போராடி இருக்கார். வெள்ளையனை மிரட்டினவர் நம்ம கக்கன் தாத்தா. இந்த சூழ்நிலையில் நம்ம தாத்தா காமராஜரோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அப்போ பழக ஆரம்பித்த உடனே அவருக்கு ரொம்ப வேண்டிய ஒரு நட்பு நண்பனாக மாறிட்டார் நம்ம கக்கன் தாத்தா. சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டில் நடந்த பொது தேர்தலில் மதுரை மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க முதல் முறையாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காங்கிரஸ் காமராஜர் தாத்தா தமிழகத்தில் முதலமைச்சரான போது அவர் வகித்து வந்த கா